إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இங்கே இருக்கிற ஆட்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டா நல்லது. சாஞ்சி சாஞ்சி உட்காந்துக்கிறது கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காந்து. சரி, அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் இரவு தொழுகைக்கு பிறகிலான இந்த பயான் நிகழ்ச்சியிலே சஹாபாக்கள் வாழ்வினிலே இறை நம்பிக்கையின் சுவடுகள் என்ற தலைப்பில் நபித்தோழர்கள் வாழ்க்கையில் நடந்த பல்வேறு செய்திகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு வாழ்ந்த சமுதாயத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது ஹைருல் குரூனி கர்னி, தலைமுறையில் சிறந்த தலைமுறை என்னுடைய தலைமுறை என்று அவர்கள் சிறப்பித்து குறிப்பிட்டுள்ளார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் ஏராளமான சம்பவங்களை, அவங்களுடைய வாழ்வில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை நாம் படித்து பார்க்கும் பொழுது, சிந்தித்து பார்க்கும் பொழுது, அவர்களை இவ்வாறு செய்ய தூண்டியது அல்லாஹ்வின் மீது கொண்டுள்ள உண்மையான இறை நம்பிக்கை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. உண்மையான ஈமான் தான் அவர்களை இவ்வாறு செய்ய வைத்தது என்பதற்குரிய சான்றாக பல்வேறு நிகழ்வுகளை நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட நிகழ்வுகளைத்தான் நாம் இன்ஷா அல்லாஹ் சில நாட்களுக்கு பார்க்கவிருக்கின்றோம். சஹீஹ் முஸ்லிமிலே 3858வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ர் யுத்தத்தை பற்றி நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இஸ்லாமிய வரலாற்றில் மிக சின்னஞ்சிறிய கூட்டம் மிகப்பெரிய ஆயுத வலிமையோடு இருந்த குறைஷி காஃபிர்களை எதிர்கொண்டு வெற்றி கொண்ட சரித்திரம்தான் பத்ர் யுத்தம் என்பது. இந்த பத்ர் யுத்தத்தை பற்றி சுருக்கமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மக்காவில் வாழ்ந்த இறை மறுப்பாளர்கள் அபூ சுஃபியான், இவங்க பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. இவங்க காஃபிரா இருக்கும்போது அபூ சுஃபியான் என்பவருடைய தலைமையில் முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்க வேண்டும் என்பதற்காக வியாபாரத்தின் மூலம் மிகப்பெரிய செல்வங்களை திரட்டி ஆயுதங்களை குவிப்பதற்காக அவர்கள் வியாபாரம் செய்துவிட்டு மிகப்பெரிய செல்வத்தோடு திரும்பி வருகிறார்கள். அவர்களை விட்டால் அவர்கள் தங்களுடைய ஆயுத பலத்தின் மூலம் முஸ்லிம்களை அழித்து விடுவார்கள் என்கின்ற நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வியாபார கூட்டத்தை வழிமறிப்பதற்காக அவங்க மதீனாவுக்கு பக்கத்தில் நெருங்குறாங்க அப்படின்னு தகவல் கேட்டு அவர்களை வழிமறிப்பதற்காக மிகப்பெரிய ஆயுதங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கின்ற சஹாபாக்கள் யார்கிட்டையெல்லாம் வாகனங்கள் இருக்குதோ அவங்க என்னோட கிளம்பி வாங்கன்னு சொல்லி அவங்க அழைச்சிட்டு போறாங்க. யுத்தம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் என்ன செய்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சஹாபாக்களோ மிகப்பெரிய ஏற்பாடுகளோடு அவங்க கிளம்பி போகவில்லை. அவங்க ஒரு வாணிப கூட்டத்தை எதிர்ப்பதற்காகத்தான் செய்றாங்க, போறாங்க. அந்த மாதிரி செல்லக்கூடிய நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்களுடைய தோழர்களும் அபூ சுஃபியானுடைய வாணிப கூட்டத்தை அவர்கள் தாக்க முற்படுகிறார்கள் என்ற தகவல் மக்காவில் வாழ்ந்த இறை மறுப்பாளர்களுக்கு, அபூ ஜஹில் போன்றவர்களுக்கு கிடைக்கப்பட்டு அவங்க மிகப்பெரிய படையை திரட்டி கொண்டு முஸ்லிம்களை எதிர்கொள்வதற்காக வர்றாங்க. அபூ சுஃபியானுடைய வாணிப கூட்டம் அவர்கள் நபிகள் நாயகத்திடமிருந்து தப்பித்து விடுகிறார்கள். மக்காவிலிருந்து வந்த அந்த குறைஷி படை முஸ்லிம்களை நாம் அழித்து விட்டு தான் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் மதீனாவை நோக்கி வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஏற்பாடும் இல்லாமல், யுத்தத்திற்கான எந்த தயாரிப்புகளும் இல்லாமல், ஆயுதங்களும் இல்லாமல், போதுமான படை வீரர்களும் இல்லாமல் அந்த மிகப்பெரிய மக்காவினுடைய படையை சந்திக்க வேண்டிய சூழல் என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. இது பத்ரு போரை பற்றிய சுருக்கமான ஒரு முன்னுரை. அப்ப இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ர் யுத்தத்துக்காண்டி கிளம்பும் போது அவங்க சஹாபாக்களுக்கு அறிவிக்கிறாங்க, ஃபமன் கான லஹ்ருஹு ஹாலிரன், யாருடைய வாகனம் வந்து தயாரா இருக்குதோ ரெடியா இருக்குதோ ஃபல் யர்கப் மானா, அவங்க மட்டும் எங்களோட என்ன செய்யட்டும், வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சிட்டு போறாங்க. அப்போ சில சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுடைய வாகனம் வந்து மதீனாவுடைய மேட்டு பகுதியில் இருக்குது, நாங்கள் அங்கே போய் வாகனத்தை எடுத்துட்டு வந்துடுறோம், அந்த வாகனத்தை நாங்கள் கொண்டு வந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லும் போது கூட நபிகள் நாயகம் என்ன செய்றாங்க, லா, நீங்க வந்து வர வேண்டாம், இல்லா மன்கான லஹ்ருஹு ஹாலிரன், யாருடைய வாகனம் தயாரா இருக்குதோ அவர்கள் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப குறைவான மக்களோடு 310 13 அந்த எண்ணிக்கையில் உள்ள சஹாபாக்களோடு அவங்க யுத்தக்களம் நோக்கி என்ன செய்றாங்க, செல்றாங்க.
யுத்த களத்தில் எதிரிகளை சந்திக்கக்கூடிய சூழல் வந்தவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு அறிவிப்பு பண்றாங்க. என்ன அறிவிப்பு பண்றாங்கன்னா, லா யுகத்திமன் அஹது மின்கும் இலா ஷையின் ஹத்தா அகூன அன தூனஹு, நான் முன்னிலையில் இருக்க, நான் எதில் முன்னிலையில் இருக்கிறேனோ நான் முன்னிலையில் இல்லாமல் நீங்க எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் நான் தான் முதலில் செய்வேன், என்னை தொடர்ந்து தான் நீங்கள் செய்ய வேண்டும், எனக்கு யாரும் முந்தக்கூடாதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிடறாங்க, அறிவித்து விடுகின்றார்கள். அப்போ யுத்த காலத்தில் வந்து முஷ்ரிக்கீன்கள் எல்லாம் இணை வைப்பாளர்கள் எல்லாம் நெருங்கி வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க. கூமு இலல் ஜன்னதி அர்லுக சமாவாத்து வல் அர்த், நீங்கள் சொர்க்கத்தை நோக்கி எழுந்து செல்லுங்கள், அந்த சொர்க்கத்துடைய பரப்பளவு வானங்களும் பூமியின் பரப்பளவாகும் அப்படின்னு செய்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை வந்து எதிரிகளோடு யுத்தம் புரிவதற்காக அவங்களை ஆர்வம் ஊட்டுவதற்காக அல்லாஹ்வின் தூதர் இதை சொல்கின்றார்கள். சொன்னவுடனே உமைர் இப்னு ஹம்மாம் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், ஜன்னத்துன் அர்லுஹு சமாவாத்து வல் அர்ல், சொர்க்கம் என்பது அதனுடைய பரப்பளவு வானங்களும் பூமி அளவுக்கு மிகப்பெரிய பரப்பளவு கொண்டதா சொர்க்கம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமாம் அப்படின்னு சொன்னவுடனே அவங்க உமைர் இப்னு ஹம்மாம் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, பஹ் பஹ் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அரபி மொழியில வந்து ரொம்ப சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி அதனுடைய அர்த்தம். அப்படி சொன்னவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, மா யஹ்மிலுக அலா கௌலிக பஹ் பஹ், நீங்க ரொம்ப அருமை அருமை அப்படின்னு சொன்னீங்களே, இந்த வார்த்தையை சொல்வதற்கு உங்களை தூண்டியது எது அப்படின்னு சொன்னவுடனே அந்த உமைர் இப்னு ஹம்மாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ் இல்லா ரஜாஅத்தன் அன் அகூன மின் அஹ்லிஹா, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் சத்தியமாக சொல்கிறேன், அந்த சொர்க்கவாசிகளில் ஒருவனாக நான் ஆக வேண்டும் என்கின்ற ஆசையினால் தான் நான் இவ்வாறு சொன்னேன், வேறு எந்த நோக்கத்துக்காகவும் நான் அவ்வாறு சொல்லவில்லை அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு சொல்றாங்க, ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, நிச்சயமாக நீங்கள் சொர்க்கவாதிகளில் ஒருவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா அல்லாஹ்விடமிருந்து அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, முன்னறிவிப்பு வந்திருக்கு. அப்போ அந்த உமைர் இப்னு ஹம்மாம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னா, தன்னுடைய சட்டை பாக்கெட்ல இருந்து அதை தன்னுடைய கூடையிலிருந்து சில பேரிச்சம்பழங்களை எடுத்து, அம்பு கூட்டில் இருந்து சில பேரிச்சம்பழங்களை எடுத்து அதை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு தோணுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்மை சொர்க்கவாதிகளில் ஒருவன் ரசூலா சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நம்ம இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாம என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்தை அடைய முடியாது. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, லைன் அன ஹயைத்து ஹத்தா ஆகுல தமராத்தி ஹாதி, இந்த பேரித்தம்பழங்களை நான் சாப்பிடுற வரைக்கும் நான் உயிர் வாழ்ந்தால் கூட இன்னகால ஹயாத்தும் தவீலா, அது ஒரு நீண்ட ஒரு வாழ்க்கையாகிவிடும். பேரிச்சம்பழத்தை சாப்பிட முடியும் எத்தனை நிமிஷம் ஆயிரும்? ஒரு 2 நிமிஷம், 3 நிமிஷம், 5 நிமிஷம் ஆகும். அந்த நிமிடங்கள் நான் உயிர் வாழ்ந்தால் கூட நான் சொர்க்கத்தை அடைய முடியாது, அது ஒரு நீண்ட ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும் என்று சொல்லி அவங்க யுத்த களத்திற்குள் அந்த பேரித்தம்பழங்களை வீசி எறிந்துவிட்டு எதிரிகளோடு சண்டையிட்டு அவர்கள் இறுதியாக என்ன செய்யப்படுறாங்க, உமைர் இப்னு ஹம்மாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பத்ர் யுத்தத்தில் வந்து அவங்க ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அப்ப இந்த சம்பவத்தை நாம யோசித்து பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை நபி தோழர்கள் கடுகளவு கூட சந்தேகம் இல்லாமல் நம்பியிருக்கிறாங்க. கடுகளவு சந்தேகம், இது வந்து ரசூலுல்லாஹ் சொர்க்கம்னு சொல்றாங்களே அது வந்து பொய்யா இருக்குமோ அப்படிங்கிற கடுகளவு சந்தேகம் கூட இறை தூதருடைய வார்த்தையில வந்து நபி தோழர்கள் கொள்ளவில்லை. நீங்க அல்லாஹ் நீங்கள் சொர்க்கவாதி என்று நபிகள் நாயகம் சொன்ன பிறகு பேரித்தம்பழத்தை சாப்பிட்டால் கூட அது ஒரு நீண்ட ஒரு வாழ்க்கையாயிரும். அந்த சில நிமிடங்கள் கூட நீண்ட வாழ்க்கையாக மாறிவிடும். நான் சொர்க்கவாதிகளில் ஒருவனாக மாற வேண்டும் என்று சொல்லி அந்த வினாடியே எல்லா பழங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு அவங்க யுத்த களத்தில் நுழைந்து அவர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்து ஷஹீதாக்கப்பட்டு சொர்க்கவாதிகளில் ஒருவராக மாறுகிறார் என்று சொன்னால் கண்டிப்பா இதற்கு வேறு நோக்கத்தை நாம கற்பிக்க முடியுமா? வேற ஏதாவது நோக்கத்தை நாம கற்பிக்க முடியுமா? அல்லாஹ்வின் தூதர் சொர்க்கவாதி என்று சொன்ன பிறகு இல்ல அவர் வந்து வேற நோக்கத்துக்காண்டி செஞ்சாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப இது உண்மையிலேயே ஒரு இறை நம்பிக்கையினுடைய தாக்கம் தான். இறை நம்பிக்கை, ஈமானுடைய உறுதியான இறை நம்பிக்கை தான் அவர்களை இவ்வாறு செய்ய தூண்டியது என்பதை இந்த வரலாற்று நிகழ்வு, உண்மை நிகழ்வு நமக்கு என்ன செய்கிறது, தெல்ல தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. அதுபோன்று மற்றொரு சம்பவத்தை நாம பார்க்கிறோம். இந்த செய்தி நசாயி என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் 1953வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷத்தாத் இப்னுல் ஹாத் என்ற நபி தோழர் என்ன செய்றாங்க, இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. ஒரு கிராமவாசி என்ன செய்யறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வர்றாரு. அவங்க கிட்ட வந்து அவர் நபிகள் நாயகத்தை ஈமான் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகள் நாயகத்தை அவர் நம்பிக்கை கொள்கிறார், நபிகள் நாயகத்தை அவர் பின்பற்றார். அப்போ அவர் அந்த கிராமவாசி சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, உஹாஜிரு மஅக, நான் உங்களோடு ஹிஜ்ரத் செய்து விடுகிறேன், நான் ஹிஜ்ரத் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, சில சஹாபாக்கள் சில நபி தோழர்கள்ட்ட வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத் பண்றாங்க, அவரை கவனிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி. ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்தில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கனிமத்தாக சில அடிமைகள் என்ன செய்யறாங்க, கிடைக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிமைகளை வந்து சஹாபாக்களுக்கு பங்கிட்டு கொடுக்குறாங்க. அப்ப இந்த கிராமவாசி இருக்காரா இல்லையா, இவருக்குரிய பங்கை என்ன செய்யறாங்க, சஹாபாக்கள்கிட்ட கொடுத்து நீங்க அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ இந்த அடிமை, இந்த கிராமவாசி இருக்காரா இல்லையா, இவருக்கு என்ன பொறுப்புன்னு சொன்னோம்னா, வகான இரா தஹ்ரஹும், இஸ்லாமிய படையினுடைய அந்த ஒட்டகங்களை வந்து வாகனங்களை மேய்க்கக்கூடிய பொறுப்பு இவருக்கு. இவர் அந்த பொறுப்பில் இருக்கிறார். அப்போ அவர் அந்த ஒட்டகங்களை மேய்ச்சிட்டு வந்த உடனே சஹாபாக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமவாசிக்குன்னு ஒதுக்கிய கனிமத்தை வந்து அவர்கிட்ட என்ன செய்கிறாங்க, ஒப்படைக்கிறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, மாஹாதா, இது என்ன அப்படிங்கிறார். அப்போ சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, கிஸ்முன் கசமஹு லக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்காக பங்கிட்டு கொடுத்த உங்களுக்குரிய பங்கு அப்படின்னு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்போ அந்த அவர் சொல்றாரு, அந்த கனிமத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அந்த கிராமவாசி வர்றார். வந்து கேட்கின்றார், மாஹாதா, அல்லாஹ்வின் தூதரே இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொல்றாங்க, கசம் துஹு லக்க, உனக்காண்டி நான் பங்கிட்டு கொடுத்திருக்கின்றேன், உனக்குரிய பங்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கிராமவாசி சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, மா அலாஹாதா இத்தபஅத்துக்க, நான் இதற்காக உங்களை நான் பின்பற்றவில்லை. இஸ்லாமிய மார்க்கத்தில் வெற்றி பெற்றால் கனிமத்தில் வந்து மூமின்களுக்கு பங்கு இருக்கின்ற அல்லாஹ்வுடைய சட்டம் என்றாலும் அவர் என்ன சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, எதற்காக நான் உங்களை பின்பற்றி வரவில்லை, நான் எதற்காக வந்திருக்கிறேன்னு சொன்னா, வலாக்கின்னி இத்தபஅத்துக்க அலா அன் உர்மா இலா ஹாகுனா, தன்னுடைய தொண்டக்குழியை காட்டி இந்த இடத்துல எதிரி அம்புகளால் தாக்கப்பட்டு நான் அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன் அப்படின்னு செய்றாரு. அவர் சொல்றார். தன்னுடைய தொண்டக்குழியின் பக்கம் அம்பை கொண்டு அவர் என்ன செய்றாரு, சுட்டி காட்டுறார். ஃபஅமூத ஃபஅதுகுல ஜன்னா, எனக்கு இங்க தொண்டக்குழியில் அம்பு தாக்கி நான் மரணித்து நான் சொர்க்கம் செல்வதற்காகத்தான் நான் உங்களை பின்பற்ற வந்தேனே தவிர இந்த உலகத்துல கனிமத்து கிடைக்கணும், அதை வச்சு நான் வாழ வேண்டும் என்பதற்காக வரவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கிட்ட சொல்றாங்க, இன் தஸ்துக்கில்லாக யஸ்துக்க, நீ அல்லாஹ்வுடைய விஷயத்தில் உண்மையாக நடந்து கொண்டால் அல்லாஹ் உன்னுடைய நோக்கத்தை என்ன செய்வான், உண்மைப்படுத்துவான் அப்படின்னு செய்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை பார்த்து சொல்றாங்க. சிறிது நேரம் கழிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் எதிரிகளை நோக்கி என்ன செய்றாங்க, அந்த யுத்த களத்துல தான் எல்லாம் நடக்குது, யுத்தம் செய்வதற்காக புறப்படுறாங்க. புறப்பட்ட உடனே இந்த மனிதர் என்ன செய்யப்படுறாரு, கொண்டு வரப்படுகின்றார். அவர் எந்த இடத்துல சுட்டி காட்டினாரோ அந்த இடத்த கரெக்டாக என்ன செஞ்சிருக்கு, அம்பு தாக்கி அவர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார் யுத்தம் துவங்கிய சிறிது நேரத்திலேயே. அப்ப நபிகள் நாயகம் கேட்டாங்க, ஹுவ ஹுவ, நான் இங்கு அம்பு தாக்கி நான் கொல்லப்பட்டு சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாரே என்று சொன்னாரே, அவர் தானா இவன் கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, ஆமா, அவர் தான் இவர். அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, சதக்கல்லாஹ, அவர் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் உண்மையாளராக நடந்து கொண்டார். ஃபசதக்கஹு, அல்லாஹ் அவர் என்ன செய்து விட்டான், உண்மையாளராக ஆக்கிவிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மேலாடையை கழற்றி அவருக்கு என்ன செய்றாங்க, கஃன் துணியாக அணிவிக்கின்றார்கள். பிறகு கொல்லப்பட்ட சஹாபாக்களை எல்லாம் ஜனாசா தொழுகை நடத்தும் போது, அடக்கம் செய்யும் ஜனாசா தொழுகை நடத்தும் போது இவருடைய ஜனாசாவை முதலில் வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருடைய ஜனாசாவை முற்படுத்தி என்ன செய்றாங்க, தொழுகை என்ன செய்றாங்க, நடத்துறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹும்ம, அவருக்காண்டி பிரார்த்தனை செய்றாங்க, அல்லாஹும்ம ஹாதா அப்துக, இறைவா இவர் உன்னுடைய ஒரு அடியார், ஹரஜ முஹாஜிரன் ஃபீ சபீலிக், உன்னுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்பவராக இவர் வெளியேறினார், ஃபகுதில ஷஹீதன், இவர் ஷஹீதாக கொல்லப்பட்டிருக்கிறார், ஆனா ஷஹீதும் அலா தாலிக், இறைவா இவர் ஷஹீதாகத்தான் கொல்லப்பட்டார் என்பதற்கு நான் என்ன செய்கின்றேன், சாட்சியாளராக இருக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள் என்பதை நாம் நபி மொழிகளை பார்க்கிறோம். இப்ப இந்த சம்பவத்தை எடுத்து பாருங்க. அந்த கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த இஸ்லாமிய மார்க்கத்தை அவர் பின்பற்றினார். இஸ்லாம் சொல்லக்கூடிய சொர்க்கம் உண்மை என்பதை, நரகம் உண்மை என்பதை அவர் கடுகளவு கூட சந்தேகம் இல்லாமல் நம்பினார். கடுகளவு சந்தேகம் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு தியாகத்தை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. கடுகளவு சந்தேகம் இருந்தால் கூட இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்ய முடியுமா? அப்ப அவர், நான் இறைவனுக்காக போரிட்டு என்னுடைய கழுத்தில் அம்பு தாக்கி நான் கொல்லப்பட வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடு அவர் உண்மையான இறை விசுவாசத்தோடு அவர் யுத்த களத்தில் வந்தார். அவருடைய நோக்கத்தை அல்லாஹ் என்ன செய்தான், அவருக்கு உண்மையாக்கி கொடுத்தான். உலகத்தில் யாருடைய சாட்சி மறுக்கவே முடியாதோ அத்தகைய உண்மையாளர், சொர்க்கவாதிகளது தலைவர், அல்லாஹ்வுடைய ஹலீல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இறைவா இவர் ஷஹீத் என்பதற்கு நான் சாட்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், ஒரு அந்தஸ்து அந்த கிராமவாசி அடைகிறார் என்று சொன்னால் இது கண்டிப்பா இறை நம்பிக்கையினுடைய தாக்கத்தை தவிர வேறு கிடையாது, வேற எதனுடைய ஒரு தாக்கமும் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது, அல்லாஹ்வின் தூதர் மீது, அல்லாஹ்வின் மீது அவர் கொண்டுள்ள உண்மையான இறை விசுவாசத்துடைய வெளிப்பாடு தான் இது. இதை தவிர வேறு நோக்கம், வேறு காரணம் ஏதாவது நம்ம சொல்ல முடியுமா? எந்த ஒரு காரணமும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அப்ப சஹாபாக்கள் எந்த அளவிற்கு இறை நம்பிக்கையில, ஈமான்ல அவங்க உண்மையான விசுவாசிகளாக இருந்தார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் என்ன செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. அதே போன்று சஹீஹுல் புகாரியில 2809வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க.
உம்மு ருபைய பின்துல் பரா அப்படிங்கிற ஒரு சஹாபி பெண்மணி. இவங்களுடைய மகனுடைய பேர் என்ன பேர்னா ஹாரிசா. மகனுடைய பேரு ஹாரிசா. இவங்க பேரு உம்முல் ருபைய. உம்முல் ருபைய அவங்க இவங்க பேரு. அவங்களுடைய மகனுடைய பேரு ஹாரிசா. ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவருடைய மகனுடைய பேரு ஹாரிசா இருக்கிறதுனால இந்த அம்மாக்கு, இந்த சஹாபி பெண்மணிக்கு இன்னொரு பேர் என்ன பேர்னா உம்மு ஹாரிசா. அப்ப இந்த உம்மு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வர்றாங்க. அவங்க ஏன் வர்றாங்கன்னு சொன்னோம்னா, ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தாயாருக்கு ஒரே மகன். இந்த தாயார் வந்து வயோதிக பெண்மணி. இந்த தாயாரை கவனிக்கிறதுக்கு அந்த மகனை தவிர வேறு யாரும் என்ன செய்யாது, கிடையாது. அப்ப இந்த ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் யுத்தத்துல நபிகள் நாயகத்தோடு கலந்து கொண்டு என்ன செஞ்சிடறாங்க, கொல்லப்பட்டுறாங்க. அப்ப நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், இந்த தாயார் ரசூலாட்ட வந்தா, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன், அவன் தான் என்னை கவனிக்கணும், நானும் வயோதிக தாயா இருக்கின்றேன், என்னுடைய மகன் இறந்து போயிட்டான், அப்படி வந்து புலம்புறதுக்காண்டி கொலை சொல்றதுக்காண்டி அவங்க வந்தாங்க நாம நினைச்சா தப்பு. அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அலாத்து ஹத்துசுனி அன் ஹாரிசா, என்னுடைய மகன் ஹாரிசாவை பற்றி எனக்கு நீங்கள் சொல்ல மாட்டீர்களா? அவருடைய மறுமை நிலை என்ன? என்னுடைய மகனுக்கு சொர்க்கமா நரகமா? என் மகன் எங்க இருக்கிறார்? ஏன்னா இறை தூதர்கிட்ட கேட்கலாம். இறை தூதருக்கு அல்லாஹ்விடமிருந்து செய்தி வந்தால் அவங்க என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப அவங்க கேட்கிறாங்க, என்னுடைய மகனுடைய நிலை என்ன? வகான குத்தில யௌம பத்ரின், அவர் பத்ருடைய நாள்ல வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார். அசாபஹு சஹமுன் கர்புன், எங்கிருந்தோ வந்த ஒரு இனம் தெரியாத அம்பு அவரை தாக்கி அவர் கொல்லப்பட்டு விட்டார் பத்ர் யுத்தத்தில். ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், அந்த தாயார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇன்கான ஃபில் ஜன்னா, என்னுடைய மகன் சொர்க்கத்தில் இருந்தால், என்னுடைய மகனுக்கு சொர்க்கம் என்பது நீங்கள் சொல்லிவிட்டால், அல்லாஹ்விடமிருந்து செய்தி கிடைத்து நீங்கள் சொல்லிவிட்டால், சபர்த்து, நான் ரொம்ப ஒரு பொறுமையாக, எவ்வளவு பெரிய சோதனை என்றால் நான் பொறுத்துக் கொள்வேன். பொறுமைன்னு சொன்னோம்னா அமைதியா இருக்கிறது கிடையாது. அந்த துன்பத்தில் வந்து குர்ஆன் சொன்ன அடிப்படையில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன வழிமுறைகளை மீறாமல் வாழ்வதற்கு பேர் தான் பொறுமை என்பது. அப்ப என்னுடைய மகனுக்கு நீங்கள் சொர்க்கம் என்று சொல்லிவிட்டால் சபர்த்து, நான் பொறுமையை மேற்கொள்கிறேன். வயின்கான கைர தாலிக், அது அல்லாத வேறு ஏதாவது ஒன்றாக இருந்தால், என்னுடைய மகனுடைய தியாகம் ஏற்றுக்கொள்ளப்படலை, என்னுடைய மகன் நரகவாதியாகிவிட்டான், அப்படி ஏதாவது ஒரு எதிர்மறையாக இருந்தால், இஜ்தஹத்து அலைஹி ஃபில் புகா, நான் என்னுடைய மகனுக்காக நான் அழுவதற்கு தான் நான் முயற்சி செய்வேன். என் மகனுக்கு சொர்க்கம்னா எனக்கு சந்தோஷம், என் மகன் சொர்க்கத்தில் இருக்கான், சந்தோஷமா திரும்பி போயிடுவேன். என் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் என்ன செய்யாது, வராது, நான் அழமாட்டேன். இப்படி நாம சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா உம்ம ஹாரிசா, உம்மு ஹாரிசாவே, இன்னஹா ஜினானுன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் ஏராளமான சொர்க்கங்கள் இருக்கிறது. அல்லாஹ் சொர்க்கம்னு ஒரு வார்த்தையில சொன்னா ஒரு சொர்க்கம் நினைச்சிடக்கூடாது. சொர்க்கத்தில் ஏராளமான சொர்க்கங்கள் இருக்கிறது. வயின்னபுனகி அசாபல் ஃபிர்தௌசல் அலா, உன்னுடைய மகன் ஃபிர்தௌசுல் அலா, மிக உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அவர் அடைந்து விட்டார் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இந்த உம்மு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு நற்செய்தி சொல்லி காட்டுறாங்க. அப்ப யோசித்து பாருங்க, என்னுடைய மகனுக்கு சொர்க்கம் என்று சொன்னால் அந்த வயோதிக தாயார் பெற்ற ஒரே ஒரு பிள்ளை இழந்து விட்டு அவனுக்கு சொர்க்கம் என்று சொன்னால், நற்செய்தி சொன்னால், நான் பொறுமையாக நான் அதை திரும்பிச் செல்கிறேன், என்னுடைய கண்ணில் வந்து நான் அதை அழுவதற்கு தயாராக இல்லை, எனக்கு சந்தோஷம் என்று சொன்னாங்கன்னா, அவங்க மரணத்தை, சொர்க்கத்தை, மறுமை வாழ்க்கையை ஒரு கதையாக, ஒரு கற்பனையாக நினைத்திருந்தால் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்க. நம்ம வந்து பையன் வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு 10-20 லட்சம் சம்பாத்தியத்தோட வருவான்னு சொன்னோம்னா அம்மா அம்மா என்ன செய்வாங்க, வந்த கண்ணீரை கூட தொடச்சிட்டு சிரிச்சிடுவாங்க. ஏன் 20 லட்சம் வரப்போதில்ல? அப்ப இந்த உலகத்துல நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும்னு உறுதியா தெரியுதுன்னு வச்சுக்கிடுங்க. பிள்ளைய பிரிஞ்சா கூட வாப்பா வெளிநாட்டுக்கு போறாரு, ஆமா வெளிநாட்டு போய் கவலையாக தான் இருக்குது, ஆனா மாசம் மாசம் வந்து விழுந்துரும்ல துட்டு, அப்போ சந்தோஷம் கிடைச்சிருதுல. அப்ப நமக்கு பின் விளைவை நம்ம யோசிக்கிறோம். நமக்கு லாபமா இருந்தா சந்தோஷம். இதை மாதிரி மர்ம விஷயத்தை எத்தனை பேர் நம்மால் யோசிக்க முடியுமா? அல்லாஹ் உண்மையான ஈமான தரணும். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஈமானிய உச்சகட்டத்தில் இருந்தாங்களோ அந்த அளவிற்கு உச்சகட்ட ஈமானை அல்லாஹ் தர வேண்டும் என்ற ஆதரவு வைப்பதோடு நம்முடைய பலவீனமான ஈமானை வைத்து நாம் இதை ஒப்பிட்டு பாருங்க. அந்த சமுதாயம் எங்க இருக்கிறாங்க, நாம் எங்க இருக்கிறோம்? என்னுடைய மகனுக்கு சொர்க்கம் என்று சொன்னால் நான் வந்து பொறுமையை மேற்கொள்கிறேன், அதற்காக எந்த ஒரு கவலையும் நான் கொள்ளப் போவதில்லை என்று அந்த தாயார் உம்மு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லி காட்டுறாங்கன்னா, இது உண்மையிலேயே கடுகளவு சந்தேகம் இல்லாத ஒரு இறை நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு. அவங்க அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டார்கள், இறை தூதர் நம்பிக்கை கொண்டார்கள், திருமறை குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயங்களை உண்மை என்று நம்பினார்கள். நம்பினார்கள் என்று சொன்னால் அவங்க அவங்களுடைய உள்ளத்துல வந்து அதை கண்ணால் நேரில் காண்பதை போன்றுதான் அவர்கள் கடுகளவு சந்தேகம் இல்லாமல் இறை நம்பிக்கையினுடைய உச்சகட்டமாக அவருடைய இறை நம்பிக்கை இருந்தது என்பதை இந்த வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சான்றாக எடுத்து காட்டுகிறது. சஹாபாக்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய இறை நம்பிக்கையின் அடையாளமாக இன்னும் பல சான்றுகள், வரலாற்று சான்றுகள் நபிமொழி நூல்களிலே நிறைந்து காணப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் நாம் அவற்றை தொடர்ந்து காண்போம் என்று கூறி இன்றைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.